உத்தரமேரூர் அருகே ஓலை குடிசை வீட்டில் தீ விபத்து, முற்றிலும் எரிந்து சாம்பலான வீட்டு உபயோகப் பொருட்கள். காஞ்சிபுரம் மாவட்டம் உத்தரமேரூர் அருகே சோழனூர் கிராமத்தை சேர்ந்த சரோஜினி, இவரது கணவர் வேங்கைப்புலி என்பவர் உடல்நலக்குறைவால் கடந்த பத்து ஆண்டுகளுக்கு முன் உயிரிழந்துள்ளார். விவசாய கூலி வேலைகளுக்கு சென்று பிழைப்பு நடத்தி வரும் மூதாட்டி சரோஜினி இன்று காலை வழக்கம் போல் விவசாய கூலி வேலைகளுக்கு சென்றுள்ளார். இன்று மாலை விவசாய பணிகள் முடிந்து திரும்பிய பொழுது தனது ஓலை குடிசை வீடு எரிந்து கொண்டிருப்பதை அக்கம் பக்கத்தினர் தண்ணீர் ஊற்றி அணைத்துக் கொண்டிருப்பதை பார்த்து அதிர்ச்சியில் உறைந்தார். இத்தீ விபத்தால் குடிசை வீட்டிலுள்ள உணவுப் பொருட்கள் உள்ளிட்ட அனைத்து பொருட்களும் தீயில் எரிந்து சாம்பலானது. தகவல் அறிந்த உத்தரமேரூர் வருவாய்த்துறையின் மண்டல துணை வட்டாட்சியர் ஜெயவேல், வட்ட வழங்க அலுவலர் வேலு தலைமையிலான வருவாய்த்துறையினர் தீ விபத்துக்குள்ளான வீட்டினை பார்வையிட்டு முற்றிலும் வீடு எரிந்து சாம்பலான நிலையில் பாதிக்கப்பட்ட மூதாட்டிக்கு அரிசி, பருப்பு உள்ளிட்ட அத்தியாவசிய உணவுப் பொருட்களை வழங்கினார். மேலும் தீ விபத்துக்குள்ளான வீட்டில் எரிந்து சாம்பலான வருவாய்த்துறையின் ரேஷன் கார்டு உள்ளிட்ட அரசு ஆவணங்களை உடனடியாக புதுப்பித்து தருவதாக ஆறுதல் கூறி சென்றார்.
மாறதுனால, அதாவது இப்போ ஒரு பாலம் கட்டுறாங்கன்னு வச்சுக்க, அதுக்கு வந்து ஒரு கான்ட்ராக்ட் எடுப்பாங்க இல்லையா? அது மாதிரி இதுக்குன்னு ஒரு கான்ட்ராக்ட் இருக்காங்க. அது வந்து ஆல்ரெடி மாறி போச்சு. ஸோ
என்னம்மா பண்ணுறது, முடிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் எதுவும் பண்ண முடியாது.
ஏம்மா, பக்கத்துல அக்கம் பக்கம் யாரும் பார்க்கலையா நீங்க? யாருமே யாருமே இல்லையா?